ஹலோ மக்களை, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு venpoosani, அதாவது ஒயிட் பம்கினுடைய கூட்டு தான் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், பார்க்குறதுக்கே வந்துட்டு அவ்வளோ அருமையாக இருக்குது. இதில் நிறைய சத்துக்கள் வந்து இருக்குது. இதை வந்து உணவில் அடிக்கொருக்க சேர்த்துக்கும் பொழுது நம்மளுடைய உடம்பே வந்துட்டு ரொம்பவே வந்து பளபளன்னு ஆயிருமாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரொம்பவே வந்து யங்காக ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இப்போ வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எப்படி வந்து கூட்டு பண்ணுறது அப்படிங்கிறது இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்துலாம். ஸோ இப்போ வந்து தேவையான அளவு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துருக்கோம். அது கூட வந்துட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு கறிவேப்பிலை வந்து கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாமே வந்து நல்லா பொரியும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஒரு 10 பல்ல அளவுக்கு பூண்டை வந்து நம்ம வந்து தட்டி வந்துட்டு உள்ளே சேர்த்துருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்து சேர்க்கும் பொழுது அதனுடைய ஃப்ளேவர் வந்துட்டு இன்னுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ காரத்துக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் 2 பச்சை மிளகாயும் வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்துருக்கோம். உடைக்காம தான் வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிட்டு இப்போ பூசணிக்காய் வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோம். தோலை எல்லாத்தையுமே நீக்கிட்டு வந்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதையும் வந்து உள்ளே சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். அது வந்துட்டு இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வதங்கட்டும். இந்த பூசணிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா சீக்கிரமாகவே வந்து வெந்துடும், ரொம்ப டைம் எல்லாமே வந்து எடுத்துக்காது. ஸோ இந்த அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து வதக்கிட்டு இந்த ஸ்டேஜில் வந்துட்டு பூசணிக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு வந்து சேர்த்துருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஆட் பண்ணி நல்லா வந்துட்டு அது எல்லாமே வந்து அந்த மஞ்சள் தூள் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். ஸோ பாருங்கள், இதில் வந்து நம்ம தண்ணியே சேர்க்கலை, எந்த அளவுக்கு வந்து தண்ணி பிரிஞ்சு வருது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கொஞ்சம் வந்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நமக்கு கூட்டு வந்துட்டு பண்ணும் பொழுது ரொம்ப கட்டியாக வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தண்ணி வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணியாக வேணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு மூடி போட்டு வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடிட்டு எடுத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வேக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 தக்காளி பழத்தை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு நல்லா வந்து அந்த தண்ணியிலே வந்து வெந்து வரட்டும். பாருங்கள், தக்காளி வந்து நல்லா வந்து வெந்து வந்தது நமக்கே தெரியுது பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டு பருப்பு பாசி பருப்பு வந்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு வேக வச்சு கடைஞ்சி வந்து எடுத்துருக்கோம். ஸோ அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அரை மூடி தேங்காயும் வந்துட்டு அரைச்சி உள்ளே சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இது வந்துட்டு ஒரு 1/4 மணி நேரம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வந்துடும். ஸோ இப்போ வந்துட்டு இதில் தாளிப்பு வந்து ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்காக எண்ணெய் கடுகுளுந்த பருப்பு வந்து சேர்த்துருக்கோம். இது வந்து நல்லா வந்து பொரியுள்ள அந்த ஸ்டேஜில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சின்ன சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கறிவேப்பிலை வந்துட்டு கொஞ்சம் சேர்த்து இது எல்லாமே நல்லா வதங்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்துட்டு சின்னதாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். ஸோ மசாலா எதுவுமே வந்து நம்ம ஆட் பண்ணல இல்லையா, ஸோ அதற்காக வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு நம்ம மல்லித்தூளும் வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு காரம் தேவையான அளவு வந்து மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்துட்டு எண்ணெயிலே வந்து நல்லா வந்து அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கிக்கோங்க. காரத்துக்கு தேவையான அளவு ஃப்ளேவருக்காக 2 பச்சை மிளகாயும் வந்துட்டு உள்ளே வந்து சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் ஜாஸ்தி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அடுத்ததாக வந்து இப்போ பாருங்கள், குழம்பு வந்துட்டு நமக்கு சூப்பராக வந்து காய் எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம வந்து தாளிப்பு ரெடி பண்ணிருக்கோம் இல்லையா, அதையும் உள்ளே சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கலரே வந்து எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக வந்துருச்சுன்னு பாருங்கள். ஸோ டேஸ்ட் வந்துட்டு செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ முன்னாடி யூஸ் பண்ணதை விட இப்போ வந்து மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய பெனிஃபிட் தெரிஞ்சு எல்லாருமே வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெள்ளை பூசணியில் வந்துட்டு அவ்வளோ சத்துக்கள் வந்து இருக்குது. கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலாக வந்துட்டு நமக்கு செம்மையாக வந்துட்டு வெள்ளை பூசணி கூட்டு வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே உங்களுக்கு சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸு, அது மட்டும் இல்லாமல் தோசை, இட்லின்னு சொல்லி எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பக்காவான சைடிஷாக வந்து இது இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம ரெகுலராக வந்து நம்முடைய சேனல் வந்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ எல்லா வீடியோஸுமே வந்துட்டு சிம்பிளாக ஈஸியாக நீங்கள் வந்துட்டு ரெகுலராக யூஸ் பண்ணுறதுக்கு அதே மாதிரி பிகினர்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப வந்து உபயோகமாக இருக்கும். ஸோ எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் நமக்கு வந்துட்டு வெள்ளை பூசணி கூட்டு. ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது, எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ்க்கு வந்துட்டு நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.